போராளி, எதிர்ப்பாளின்னு சொல்லலாம். எதிர்ப்பாளினா கட்சியில இருந்து கட்சியுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஒரு சிறந்த ஒரு நிர்வாகி நம்முடைய மயில்சாமி அவர்கள். நான் பலமுறை அவரோட பேச்சை கேட்டிருக்கேன். அதே மாதிரி விவசாயிகள் அண்ணன் பொன்னுசாமி அவர்கள், நம்முடைய மகேந்திரன், அதை விட மிக முக்கியம் நம்முடைய அன்புக்குரிய நம்முடைய சிவகுமார் அவர்கள் சொன்னாருங்க அன்னைக்கு, அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் பேசுறோம், அவர் எனக்கு தெரியும், அவரு அவர் எல்லாம் பொறுப்பாளராக விவசாயினுடைய மாநிலத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்கள், அதே மாதிரி இன்னும் அண்ணன் ரங்கராஜ் உட்பட அண்ணன் பொன்சாமி உட்பட ரத்தத்துல ஊறி இருக்கிறதுங்க. ஒரு தொழிலுக்காக, மேபி ஒரு பதவிக்காக, சில மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக, அதிகாரம் வேணுங்கிற காரணத்துக்காக அவர் அங்க இருந்திருக்கலாம் திராவிட முன்னேற்ற கழகத்துல. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, தேசபக்தி உண்மை, ஆன்மீகம் உண்மை. ஏன்னா இதெல்லாம் இல்லாதானே திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க கேட்டு பாருங்க, எதையுமே ஏத்துக்க மாட்டாங்க, கடவுளையும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க கடவுள் கும்பிடுவாங்க. ஆனா திமுக நீங்க இருந்தா அப்படித்தான் இருக்கணும். எதெல்லாம் இருக்கிறதோ அதை இல்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் அது திராவிடம். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம பிஜேபியில் எவ்வளவோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், மசோதாக்கள் கொண்டு வந்திருக்கோம், எல்லாமே இவங்க கொண்டு வந்ததுதான். ஆனா நாம கொண்டு வந்தா வேண்டாமாங்க. அது மறுசீரமைப்பு ஆகட்டும், எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கோம். இப்போ தீவிர திருத்தம் இதுல வாக்காளர்ல பீகார்ல இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறோம். என்ன கொடுமைன்னா, அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டான், உயிரோட இல்ல. முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறாங்களா, அங்க இல்ல ஆளே. அவன் புலம்பெயர்ந்தானா இல்ல பங்களாதேஷ்ல இருந்து வந்தானான்னு தெரியாது. ஆனாலும் கூட ஜெயிச்சிருக்கிறது யாருன்னா பிஜேபி தான் ஜெயிச்சிருக்குது. இந்த திருத்தம் ஏன் பண்றோம்னா, இந்த திருத்தம் பண்ணாதான் இந்திய வாக்காளன் வாக்களிக்க முடியும். பங்களாதேஷ்காரன் வாக்களிக்கிறது இல்ல, பாகிஸ்தானுக்கு வாக்களிக்கிறது இல்ல, இந்தியன் வாக்களிக்கணும் கொண்டு வரோம். இதை பங்களா அங்க ஆரம்பிச்சு பீகார்ல ஆரம்பிச்சு ஒன் பை ஒன்னா எங்க கொண்டு வர போறோம், அது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறோம். இது வரக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அதைத்தான் எல்லாத்தையும் ஏத்துட்டு இருக்காங்க கம்ப்ளீட்டா. இதெல்லாம் வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம். அதனால அந்த கட்சியில தேசபக்தி உள்ளவர்கள், ஆன்மீக பக்தி உள்ளவர்கள் அங்க இருக்க முடியாது, கன்னிய பண்ண முடியாது. அதனால இந்த பதவிங்கிறதோ பொறுப்புங்கிறதோ ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைஞ்சு இருக்கிறதோ வந்து டெம்பரரி தான். நிறைய பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வேற வழி இல்லாம வீட்டுல சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வெளியே வந்து அதுக்கு மாறாக அது சடங்கு மாதிரி செய்வாங்க. உண்மையா இல்லையா? உலகத்தின் மிக பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்ங்க இது ஆன்மீக மண்ணுங்க. எல்லாம் எங்கேயுமே இல்லைங்க. இங்க எப்படி திராவிடம், எப்படி கடவுள் இல்லைன்னு சொல்லி எப்படி பெரியார் மண்ணுங்கிறாங்க அப்படின்னா எல்லாம் ஏமாற்று வேலை தான். ரொம்ப நாளைக்கு இது ஓடாதுங்க. ரொம்ப நாளைக்கு அவங்களால ஓட்டி கிடைக்கிற மரியாதை, என் பையன் பிஜேபியில் இருக்கானுங்கன்னு பெருமையோட சொல்ற அப்பாக்கள், அதுக்கு போதுங்க பிஜேபி, வேற எதுவுமே வேண்டாமுங்க. அதுக்கு போதும், அது போதும்.
நல்லவர்கள் பிரிவினையால், ஆன்மீகத்தை விரும்புகின்றவர்கள் ஒன்று சேராத காரணத்தால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தக்கூடாங்கிறதுக்காகத்தான் நாம் இன்னைக்கு அண்ணா திராவிட கட்சியோடு கூட்டணியை வச்சிருக்கிறோம். அது பாஜகவுக்கு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் நன்மைக்காக. பாஜகவே வராட்டி கூட பரவாயில்ல, ஆனால் திமுக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது தேச விரோத கட்சி. நீ எவ்வளவு பேர் அரசியல கூர்ந்து கவனிக்கிறீங்கன்னு தெரியலைங்க. அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும், ஒவ்வொரு செய்கையும், ஒவ்வொரு பேச்சும் இந்தியாவிற்கு எதிராகத்தான் இருக்கும், இந்திய மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். நீங்க நான் இருபது விஷயங்களை பட்டியலிட முடியும். ஆர்டிகல் த்ரீ செவன்டியிலிருந்து, குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து, முத்தலாக் சட்டத்திலிருந்து, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து முஸ்லீம் அதெல்லாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டை ஆள வேண்டும். இந்த நாடு எக்கேடு போனாலும் அவங்க கவலை இல்லை, அவங்க குடும்ப ஆட்சியில் இருக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால இது வந்து ரொம்ப சீரியஸ், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தில் நாம் இன்னைக்கு இருக்கு, தமிழ்நாடு இருக்கிறது. ஆனா காப்பாற்ற வேண்டிய இடத்துல சில சமயங்கள்ல டெல்லி தலைமை முடிவு எடுக்கிறது. ஆனால் நாம வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நம்ம நம்ம பணியை செஞ்சா போதுமானது. ஆனா பாஜக அப்படி இல்லை. மோடியும் லைன்ல நிப்பாரு, லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிடுவார், கியூல போவார். அந்த நிலைமை கடந்துதான் எல்லாரும் தலைவராக வந்திருக்கிறாங்க. அதனால இந்த பாஜக அப்படிங்கிறது இந்த கட்சியை பத்தி நீங்க உங்களுக்கு இந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் நீங்க முதல்ல தன்மானம், உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதை என்பது பல மடங்கு அதிகரிக்கிறங்கிறத மட்டும் நான் தெரிவிக்க விரும்புறேன். வருவோம், நிச்சயமா நான் வராம இருக்க மாட்டேன் தமிழ்நாட்டுல. ஏன்னா நம்முடைய இந்த உண்மையான ஆன்மீகம் ஜெயிக்காம, நம்முடைய சித்தாந்தம் ஜெயிக்காம வேற எதுவும் ஜெயிக்க போறது இல்லை. ஏன்னா எல்லாமே போலி, எல்லாமே ஏமாற்று வேலை. அதனால உண்மை ஒரு காலம் ஜெயிச்சுதான் ஆகும். கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். இந்த பாஜக யாரையும் கைவிடாதுங்க. யாரை எங்க வைக்கும் தெரியும். நீங்க மோடிஜி பேசியிருப்பாரு, கவனிச்சிருப்பீங்களே. சீனியர் லீடர் எப்போ இருந்தாங்க கட்சியில், அவங்கள்ட்ட போன்ல கூப்பிட்டு பேசுவார். சமீபத்தில் நடந்த விஷயம். அதனால நீங்கெல்லாம் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உண்டு. நாட்டில் முதலமைச்சராக கூட வரலாம், இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ கூட வரலாம். அது பிஜேபியில சாத்தியம், திமுக சாத்தியமானு சொல்ல முடியாது. இன்மையை தயாராக கொண்டிருக்காங்க அடுத்தது இல்லைங்களா? அந்த வாய்ப்பு வந்து இன்மைக்கு தான் கொடுப்பாங்க அவங்க. நிச்சயமா வேற யாருக்கு பிரதமர் மனு கூட கிடைக்காது. ஆனா பிஜேபியில முதலமைச்சர் வாய்ப்பு, பிரைம் மினிஸ்டர் ஆகிற வாய்ப்பு, ஏன் துணை ஜனாதிபதி ஆகின்ற வாய்ப்பு ஒரு தமிழனுக்கு கிடைத்திருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க மோடிஜியோட அன்பை பெற்றவர். எப்படி அன்பை பெற்றார் மோடிஜியோட அன்பை? சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரியுமா? குஜராத்ல இந்த கலவரம் நடந்தப்ப நான் சாட்சி, நான் குஜராத்ல தான் இருக்கிறேன்.
குஜராத்ல கோத்ரா ரயில் எரிப்பு கலவரம் வருகிறது. கலவரம் முடிஞ்ச உடனே மிகப்பெரிய அங்க கலவரம் வெடிக்கிறது. அதுல வந்து மிகப்பெரிய உயிர் பலிகள் நடக்கிறது. கலவரம் அது. அதுல மோடி அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. யாருமே கூப்பிடல எந்த மீட்டிங்குக்கும். ஏறக்குறைய மோடி அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட ஆகி போயிட்டார். ஆனா நம்முடைய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவரை கோயம்புத்தூர்ல கூப்பிட்டு மீட்டிங் போட்டு உண்மையை வெளிப்படுத்தினார். முதல் முதல்ல அவர் தான் கூப்பிட்டாரு கோயம்புத்தூருக்கு மோடி அவர்களை. அதுக்கப்புறம் தான் எல்லா மாநிலங்களிலும் அவரை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மோடிஜியோட உண்மையான ஒரு உண்மையான நிலைப்பாடு தெரிய ஆரம்பிச்சது. அந்த நன்றி கடன் இன்னைக்கும் மோடி அவர்கள் மனசுல வச்சிருக்கார். ஏனென்றால் இந்த தேசத்துக்காக உண்மையை புரிந்து கொண்டு, ஒரு தலைவனுடைய மனநிலையை புரிந்து கொண்டு மீண்டும் அவரை இங்கே வரவழைத்து பேச வைத்த தைரியம் பெற்ற ஒரு தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் இருந்த காரணத்தால் தான் இன்றைக்கு அவர் மோடி அவர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கார். அதனால சும்மா ஏதோ போய் அவருக்கு நண்பர் அவருக்கு அப்படிலாம் கிடையாது. இந்த தேசத்தின் மீது உள்ள அக்கறை. அன்னைக்கு மோடிஜி மட்டும் குஜராத்ல அன்னைக்கு முதலமைச்சராக இருந்து நீக்கப்பட்டிருந்தால் இந்த இந்தியா ஒரு மிக அருமையான சிறந்த ஒரு தவ புதல்வனை இழந்திருக்குங்கிறது உண்மை. ஆனா அதுக்கான வாய்ப்பை இவரை போன்றவர்கள் இந்த நாட்டை காப்பாத்தி இருக்கிறார்கள். அதான் மோடிஜிக்கு நீ என்ன காப்பாத்தலப்பா, நீ இந்தியாவை காப்பாத்தி இருக்கிற அந்த உணர்வு தான் மோடிஜி. இன்னைக்கு இந்தியா பொருளாதாரத்தை தெரியும், பதினொன்னுல இருந்து இன்னைக்கு எத்தனைக்கு வந்திருக்கிறாங்க? மூன்றாவது பொருளாதாரம்ங்க. இன்னும் சொன்னா எனக்கு டைம் பத்தாது, அவ்வளவு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு வலுவான நாடாக நம்ம மாறி இருக்கிறது காரணம் தான் உண்மையான பாஜக. மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. எத்தனை நாளைக்கு ஏமாற்ற முடியும்? பணத்தால் மட்டும் ஓட்ட வாங்க முடியும். அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய வெற்றிக்காக நம்ம காத்திருக்கிறோம் நினைக்கிறேன். அதனால அந்த பாராட்டுகள் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு முதல் பாராட்டு. சதீஷ் அவர்களை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் வரவு சிறக்கட்டும். பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.
Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Vande Mataram! Vande Mataram! Vande Mataram!